ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி நாம் இருக்கிற இடங்களில் நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பாதத்திலே நாங்கள் வருகிறோம். எங்களோடு கூட பேசும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தை 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. அருமையானவர்களே, ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலே ஒரு சிறுவன் இருந்தான். அந்த சிறுவனுக்கு ஜூடோ என்று சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டு வீரனாக அவன் வரவேண்டும் என்று ஆசைப்பட்டான். அச்சிறுவன் எதிர்பாராத ஒரு விதமாக ஒரு விபத்திலே சிக்கி தன்னுடைய இடது கையை அவன் இழந்து விட்டான். அந்த ஜூடோ பயிற்சி கொடுக்கிற அந்த பயிற்சியாளரை அவன் போய் சந்தித்து, எப்படியாயிலும் நான் ஜூடோ என்று சொல்லக்கூடிய இந்த விளையாட்டை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவன் அவரோடு பேசினான். அப்பொழுது அந்த பயிற்சியாளரும் அவனுடைய இடது கை இல்லாமல் இருக்கிறதை அவர் அறிந்தும் அந்த விளையாட்டின் மேல் அவனுக்கு இருக்கின்ற ஆர்வத்தை அவர் புரிந்து அவனுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பித்தார். 2-3 மாதங்கள் கடந்தும் ஒரே ஒரு பயிற்சியை மாத்திரம் அவனுக்கு தொடர்ந்தேர்ச்சியாக கற்றுக் கொடுத்து கொண்டே இருந்தார்.
நான்காவது மாதத்தில் புதிதாக ஏதாகிலும் ஒரு பயிற்சியை அவர் கற்றுத்தருவார் என்று அவன் எதிர்பார்த்து நான்காவது மாதத்தின் துவக்கத்தில் அவன் போயிருந்த போதும், முதல் மாதத்தில் அவனுக்கு என்ன பயிற்சியை கொடுத்தாரோ அதே பயிற்சியை நான்காவது மாதத்திலும் அவன் செய்யும்படி அந்த பயிற்சியாளர் அவனை பணித்தார். அவனுக்கு உள்ளத்திலே மிகவும் ஆதங்கம். இந்த ஒரு குறிப்பிட்ட பயிற்சியை மாத்திரம் என் பயிற்சியாளர் கற்றுத்தருகிறாரே, இன்றைக்கு எப்படியாயிலும் நான் அந்த பயிற்சியை வேறு பயிற்சி எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று நான் கேட்க வேண்டும் என்று மனதிலே தோன்றினவனாய் அவன் அந்த நான்காவது மாதத்தின் இரண்டாவது நாள் பயிற்சிக்கு போனபோது தன்னுடைய குருவானவரை பார்த்து அவன் கேட்டான், எனக்கு இந்த ஒரு பயிற்சியை மாத்திரம் நீங்கள் கற்றுத் தருகிறீர்களே, இன்னொரு பயிற்சியை எனக்கு ஏன் கற்றுத்தரவில்லை என்று சொன்னபோது அந்த குரு, அந்த பயிற்சியாளர் மிகவும் அமைதியுடன் அவனை பார்த்து சிரித்து, நான் ஏற்கனவே முதல் மாதத்தில் உனக்கு என்ன பயிற்சியை கொடுத்தேனோ அதையே இந்த நான்காவது மாதத்திலும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு சொன்னார். ஆனாலும் தன் பயிற்சியாளர் சொன்ன அந்த பயிற்சியை அவன் கடுமையாக பயிற்சிக்க ஆரம்பித்தான். அவன் கடுமையாக பயிற்சிக்க ஆரம்பித்த போது அந்த ஜூடோ விளையாட்டு போட்டி வந்தது. அதற்கான வஸ்திரங்களை அவன் அணிந்து கொண்டு மேடைக்கு வந்தபோது எல்லோரும் அவனை எள்ளி நகையாடினார்கள். எல்லோரும் அவனை விமர்சித்தார்கள். இரண்டு கை உள்ள நபர்களே இந்த ஜூடோ போட்டியில் ஜெயிப்பது அரிதா இருக்கும்போது ஒற்றை கை இவன் என்ன செய்ய போகிறான் என்று அவர்கள் ஏளனம் பேசினார்கள். அவனோ எல்லா பயிற்சியாளர்களையும் அவன் வீழ்த்தி விட்டான். அவனுக்கு எதிராக நின்ற எல்லாரையும் அவன் ஜெயித்து விட்டான். அந்த அரங்கத்தில் இருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆச்சரியப்பட்ட போது அந்த வெற்றிக்கு பிற்பாடு அவன் குருவை போய் சந்தித்தான், பயிற்சியாளரை சந்தித்தான். அவன் கேட்டான், எனக்கு அருமையான பயிற்சியாளரே, நான் என்னால் எப்படி இவ்வளவு மக்களையும் வெற்றியடைய முடிந்தது என்று சொன்னபோது அவர் அவனை பார்த்து சொன்னார், ஒரு ஜூடோ போட்டியில் வெற்றி பெற வேண்டுமானால் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமான ஒன்று. ஒன்று, நான் முதல் நாள் என்னிடத்தில் நீ வரும்போது ஒரு பயிற்சியை நான் உனக்கு கொடுத்தேன்.
அந்த பயிற்சியின் அடிப்படையில் நீ எதிரியை குத்தும் போது உன்னால் வெற்றி பெற முடியும். அந்த இரண்டாவது, நீ குத்துவதை அவன் தடுக்க வேண்டுமானால் உன் இடது கையை அவன் பிடிக்க வேண்டும். ஆனால் உன் இடது கையை அவனால் பிடிக்க முடியாது. காரணம், உனக்கு இடது கை இல்லை. ஆகவே நீ குத்தும் போது உன்னை எதிர்த்து யாரும் சமாளிக்க முடியாத அளவிற்கு அந்த முதல் குத்திலேயே நீ எதிரியை ஜெயித்து விட்டாய். இந்த ஜூடோ விளையாட்டில் நீ தலை சிறந்த முடிசூடா மன்னனாக நீ திகழ வேண்டுமானால் இந்த ஒரு பயிற்சியை நீ சரியாய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவனோடு பேசினார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் சிறந்தவர்களாய் விளங்க வேண்டுமானால் நமக்கு ஆவிக்குரிய பயிற்சி தேவை. அந்த இளம் வாலிபன் ஜூடோ விளையாட்டிலே ஜெயிக்க வேண்டுமானால் அந்த குருவானவர், அந்த பயிற்சியாளர் சொன்ன அந்த பயிற்சியை அவன் பல மாதங்கள் தொடர்ந்து அதை செய்தபோது அவனை எதிர்த்து யாரும் வெற்றி பெற முடியவில்லை. ஒருவேளை அவனுக்கு இடதுகை இல்லாமல் இருந்தாலும் அவனை யாரும் ஜெயிக்க முடியாத அளவிற்கு அவன் அந்த ஒரு பயிற்சியை சிறப்பாய் கற்றுக்கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சிறந்து விளங்க வேண்டுமானால் ஜெபம் என்கிற பயிற்சியை, வேத வாசிப்பு என்கிற பயிற்சியை, உபவாசம் என்கிற பயிற்சியை, ஊழியம் என்கிற பயிற்சியை, கர்த்தருக்கு கொடுப்பது என்கிற பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்நாளிலே செய்து கொண்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையானது மிகவும் வெற்றி உள்ளதாக, ஆசீர்வாதம் உள்ளதாக காணப்படும். இந்த வார்த்தையை கேட்கும்போது உங்கள் இருதயத்தில் நான் தொடர்ந்து ஜெபிக்க நான் பயிற்சிக்கப் போகிறேன், முறையாக வேதத்தை வாசிக்க பயிற்சிக்கப் போகிறேன், மாதத்திற்கோ அல்லது வாரத்திற்கோ ஒரு முறை உபவாசம் இருந்து ஜெபிக்க நான் பயிற்சிக்கப் போகிறேன், தனியால் சுவிசேஷத்தை செய்ய நான் பயிற்சிக்கப் போகிறேன் என்று நீங்கள் தீர்மானம் எடுப்பீர்கள் சொன்னால் உங்கள் வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். எவைகளை நாம் கற்றுக்கொள்ளுகிறோமோ நாம் கற்றுக்கொண்டவைகளில் நிலைத்திருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திருக்க கிருபை தாரும். எப்படி இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்தாரோ, அந்த ஜெபத்தில் சீசர்கள் நிலைத்திருந்தார்களோ, அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் கற்றுக்கொண்டதில், இந்த வேதாகமத்தின் மூலமாய் நாங்கள் கற்றுக்கொண்டவைகளில் நிலைத்திருக்கிற கிருபையை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மறக்காமல் நீங்கள் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு பகிரும்படி உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் அன்பாய் கேட்கிறேன். உங்களுக்கு ஜெப விண்ணப்பங்கள் இருக்குமானால் இதில் தெரிகிற எங்கள் தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளும்படி உங்களை நான் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.